Siragadikka Aasai serial ல இனி எபிசோட்ல டாக்டர் பட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக விஜயா பண்ற அட்ராசிட்டி தான் தாங்கவே முடியல. அப்படியே எல்லாரையும் விழுந்து விழுந்து கவனிக்கிற மாதிரியும், இங்க சீதாவோட தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்ல வந்து சீதாவுக்காக எல்லாம் பண்ற மாதிரியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு அதை வீடியோ எடுத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. இந்த பக்கம் என்னடானா நம்ம மீனாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு லட்டெல்லாம் கொடுத்து வாயிலேயே ஊட்டிலாம் விடுறாங்க. இதை பார்த்துட்டு முத்துவால இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. என்னையா இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு என்ன நடக்குதுன்னே தெரியாம அவர் வேறையா திண்டாடிக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த பக்கம் நம்ம சீதா முத்துவை விழுந்து விழுந்து கவனிச்சுக்கிறத பார்த்துட்டு இந்த அருணால பொறுத்துக்கவே முடியல. வேணும்னே சீதாவை கூப்பிட்டு அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டு சீதாவை முத்து கூட பேசவே விட மாட்டேங்கிறாப்புல இந்த அருண். இது எல்லாத்தையும் மீனா பார்த்து புரிஞ்சுக்கிறாப்புல. இந்த அருண் திருந்தவே இல்லை அப்படிங்கிறது மீனாவுக்கு இப்ப நல்லாவே புரியுது. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப வீடியோலாம் எடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம விஜயா சாப்பிடாம கூப்பிடாம அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. போகும்பொழுது மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் விஜயா கிட்ட வந்து கடைக்கு வந்துட்டு போங்க அப்ப இப்ப அப்படின்னு சொல்ல, நான் எதுக்கு அங்க வரணும், நான் என்ன வந்து அங்க பூவா கட்ட போறேன் அப்படின்னு சொல்லி பழைய மாதிரியே வேகமா கோபமாவும் அவங்க கிட்ட பேசிட்டு போயிடுறாங்க நம்ம விஜயா. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா உள்ளார தங்கம் அப்படி இப்படின்லாம் கொஞ்சினாங்க, இப்ப இங்க இப்படி பேசுறாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்தா இதுக்கப்புறம் பிரச்சனை ஆயிடும், நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு கிறிஸை கூப்பிட்டுக்கிட்டே ஒரு ஐஸ்கிரீம் கடையில போயிட்டு உட்காந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல. அங்க இந்த பிஏ வந்துடுறாப்புல. பிஏ நம்ம கிறிஸையும் முத்துவையும் பார்த்துட்டு நேரா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி, நீ எனக்கு பணம் கொடுக்கலன்னா நான் இப்பவே முத்துக்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண இந்த ரோகிணி என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் நிறையா குமிஞ்சு கிடக்குல்ல, அந்த பணத்தை எப்படியாச்சும் திருடி பிஏ கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு பிளானை போடுறாங்க. இப்போதான் எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்கு இல்லையா, அதனால போய் சிசிடிவி கேமராவில் அந்த கேமராவை மட்டும் பிளாக் பண்ணி விட்டுட்டு போய் எல்லா ஒர்க்கர்ஸையும் வெளியே போக சொல்லிட்டு பணத்தை ஆட்டையை போட்டுடுறாங்க நம்ம ரோகிணி. ஆக மொத்தத்தில் மனோஜ் உருப்படுற மாதிரி தெரியல, இந்த ரோகிணி மனோஜுக்கிட்டேயும் வேலையை போட்டு காமிச்சிட்டாங்க. நம்ம முத்து யாரையோ ஒருத்தவங்கள கார்ல கொண்டு வந்து கோயிலில் டிராப் பண்றாங்க. அப்ப வந்து ஒரு பெரியவர் அந்த கோயிலுக்குள்ள போக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நம்ம முத்துவே கொண்டு போய் விடுறேன்னு கொண்டு போய் உள்ளார போய் விட்டா அங்க அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அன்னதானத்தை நடத்துறதே நம்ம விஜயா தான். அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம பார்வதி ஆண்டி வழக்கம் போல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜயா பஞ்சு டைலாக்லாம் பேசுறாங்க. ஸோ நம்ம பார்வதி அந்த டைலாக் பேசு இந்த டைலாக் பேசுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம அம்மா கையால நம்ம சாப்பிட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் போயிட்டு ஆட்களோட ஆட்களா உக்காந்துருக்கிறாங்க. ஸோ சாப்பாடு போடும் பொழுது தான் நம்ம விஜயா முத்து உக்காந்துருக்கிறதையே கவனிக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.